ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, தென்னை மரம் வந்து பாருங்க இது எப்படி இருக்குதுன்னு. இது என்ன கரு என்ன அது இப்போ நோயின்னு தெரில, நோயா வண்டு என்னன்னு தெரியல. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்ன டிஃப்ரெண்ட்டான தென்னை மரமாக இருக்குது. மற்ற எல்லா தென்னை மரமும் ஒரே மாதிரி வந்துருச்சு, ஆனால் இது என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் காண்டாமிருகம் காண்டாமிருகம் வண்டு இருக்குது. இந்த காண்டாமிருகம் வண்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் காண்டாமிருகம் வண்டு. இந்த ஓட்டையை போட்டுரும், இது உள்ளே போய் நேராக குருத்துக்கு போயிடும். நேராக மேலே குருத்துக்கு போனால் குருத்தே தின்றும். குருத்து தின்னதுக்கப்புறம் பாருங்க மட்டை எப்படி வெட்டி இருக்குன்னு இன்னொரு மரத்தை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அந்த மரத்துக்கு இப்போதான் குருத்து வண்டி ஏறிட்டு இருக்கேன் அந்த மரத்துல. இப்ப அந்த மரத்துல பாருங்க, அந்த அந்த வண்டு வந்து மேலே ஏறிடுச்சு பாருங்க. மேலே ஏறி இந்த கு குருத்து மட்டையை தின்னு விழுந்துருச்சு. இப்போ வளர குருத்து மாதிரி வளர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த காண்டாமிருக வண்டுக்கு ஒரு ட டப்பி வாங்கி வச்சோம். டப்பியில் மருந்து லேசாக சின்ன பவுட்ரு மாதிரி பவுட்ரு தண்ணி வேப்பெண்ணெய் ஊற்றி டப்பி வச்சோம். அங்கே பாருங்க, இந்த டப்பி தான் அது. ஆனால் இப்போ இந்த டப்பி கொஞ்சம் நாளாக பயன்படுத்தாமல் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த டப்பி வச்சா இந்த தென்னை மரத்தை வண்டியில் கட்டுப்படுத்தலாம் இல்லைன்னு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.